Praise the Lord. யாக்கோபு நூலிலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இறை வார்த்தை பத்து. ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அதிசயங்களை செய்கிறவர் ஐயா, அற்புதங்கள் செய்கிறவர் ஐயா. இந்த காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. ஆம், எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிற தேவனப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கொடுத்த வார்த்தை எவ்வளவு அற்புதமான வார்த்தை. அவர் என்ன சொல்றாரு? உங்களை ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள். நம்ம ஆண்டவருக்கு பணிந்து நடக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னை உயரத்தில் வைக்கிறேன், நம்மளை உயர்த்துவார். நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே தாழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பொது நிலையினராக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பணம் வரும்போது, நமக்கு செல்வங்கள் அதிகமாகும் போது, பெயர் புகழ் பட்டம் எல்லாம் நமக்கு கிடைக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம தாழ்ச்சியை கைவிட்டுடும். தாழ்ச்சி யார்கிட்டையும் நம்ம என்ன பண்ணுறது? தாழ்ந்து போன்ற எண்ணமே இல்லை. ஏன்னா நம்ம நமக்குள்ளேயே நம்ம எப்படி இருக்கோம்? பெருமை பாராட்டிகிட்டு இருக்கோம். நான் பணக்காரனாக இருக்கேன், நான் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கணும்னு அவசியம் இல்லை, கடு நான் வசதியாக இருக்கேன், நான் தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி இருக்கோம்? இருமாப்போடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நாம் வந்து என்ன செய்வோம்? ஆண்டவர் முன் தம்மை தாழ்த்தணும். தம்மை தாமே தாழ்த்துபவர் உயர்த்த பெறுவார்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வார்த்தைகளை நம்ம படிக்கும்போது நம்ம உள்ளத்தில் நம்ம எவ்வளவு பணக்காரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் நாம் வந்து ஆண்டவர் முன் பணிந்திருக்கணும். அன்று அன்னை மரியாதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு மகள், ம் அவர் தூய்மையான ஒரு பெண். அவங்க எப்படி ஒரு சமூகத்தில் வாழ்ந்தாங்கன்னு எல்லாருமே இறை வார்த்தையில் வாசிச்சிருப்பீங்க. ஒரு பெண் வந்து ஒரு கருவுற்று இருக்காங்கன்னா அவங்கள வந்து கல்லால் அடித்து கொன்றுவாங்க, விபச்சாரம் செய்ததற்கு சமம், விபச்சாரம் செய்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வந்து ஏளனப்படுத்துவாங்கன்ற அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்காய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு தம்மை தாமே தாழ்த்தி அடிமையாக்கி கொண்டாங்க. அடிமையாக்கி நான் ஆண்டவரின் அடிமைன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை தம் வயிற்றில் சுமந்தார்கள். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு உலகத்தின் தாய் வந்து ஆண்டவருக்கு எப்படி கீழ்ப்படிந்து நடக்கிறாங்கன்னு நம்ம பார்த்து, ஆனால் நம்ம எப்படி வாழ்கிறோம்? நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா? அந்த தாயே ஆண்டவருக்கு பணிந்து நடக்கும்போது நாமும் அப்படிப்பட்ட மனநிலை நமக்கு வரணும். ஆண்டவரிடத்துல தாழ்ச்சியாக இருக்கணும், பிறரிடத்துல நம்ம தாழ்ச்சியாக இருக்கணும். தாழ்ச்சியாக நம்ம இருக்கும்போது மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும். அன்னை மரியாளை உயர்த்தின தேவன் நிச்சயமாக நம்மளையும் அந்த இடத்தில் வைப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லியிருக்கிறீங்க. உம்மிடத்துல நாங்கள் எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறப்பா. உச்சந்தலை இந்த உள்ள கால் வரைக்கிற எல்லா உறுப்புகளும் உம்மால் உண்டாக்கப்பட்டது ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் ஆட்சி செய்கிற தேவன். உம்மிடத்துல நாங்கள் அப்பா சரணடைந்திருக்கிறோப்பா. எங்கள் எல்லா தேவைகள் விண்ணப்பங்களெல்லாம் நீர் நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு கூட இதை நாள் ஜெபிக்கிறோப்பா. இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். தாய்மை பெற முடியாத பிள்ளைகளெல்லாம் அப்பா, கருவுற இயலாத பிள்ளைகளெல்லாம் மருத்துவமனையில் அப்பா மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளெல்லாம் ஒப்புக் கொடுக்கிற ராஜாவே, அவர்களுக்கு தேவையான உதவி செய்து நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் கர்ப்பத்தில் இருக்க தடைகளெல்லாம் இந்த நாளில் நீக்கி போட போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.